Gospel of pseudo Matthew இயேசுவின் பிறப்பை மிக விரிவாக வேறு ஒரு கண்ணோட்டத்தில் விவரிக்கிறது. மரியாள் கோயிலில் வளர்கிறார். அவருக்கு 14 வயதான பின் அவருக்கு கோயிலில் இருக்க அனுமதி கிடையாது, திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் மரியாள் திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கவில்லை. கடவுளுக்காக வாழ்வேன் என்கிறார். ஆலய குருக்கள் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. மரியாவுக்கு கணவனை கண்டுபிடிக்க ஊரில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் ஒரு கோலை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். யோசேப்பு உட்பட எல்லோரும் கோல்களை கொண்டு வந்து வைக்கிறார்கள். அதில் யோசேப்புவின் கோலில் இருந்து அதிசயமாய் ஒரு புறா தோன்றி பறக்கிறது. யோசேப்புவிடம் மரியா ஒப்படைக்கப்படுகிறார். யோசேப்போ, நான் வயசானவன், எனக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க, பேர பிள்ளைங்க இருக்கிறாங்க, இவ என் பேத்தி மாதிரி இருக்கிறா என்கிறார். குருக்களோ மரியாவுடன் 5 கன்னி பெண்களை யோசேப்பின் வீட்டுக்கு அனுப்புகின்றார்கள். அங்கே வானதூதர் மரியாவுக்கு விண்ணகச் செய்தியை அறிவிக்கிறார். விண்ணிலிருந்து அவருக்கு தினமும் உணவு தரப்படுகிறது. தூதர் அவரை தினமும் சந்திக்கிறார். ஒரே விஷயத்தை கேள்விப்படுகிறதானால் கடைசியில் எல்லோரும் மரியாவின் தெய்வீகத்தை புரிந்து கொள்கிறார்கள்.